ஏம்மா ஃபோன் பண்ணி நொய் நொயின்ட்டே இருக்கீங்க? இதை பாருங்க, நான் உங்க கூட பேச இதுதான் கடைசி. ஃபோனை வைங்க. ஃபோன். என்னடா வாழ்க்கை, பேசாம செத்தே போயிடலாமா?
சித்தப்பு.
வினோத், என்னடா வினோத், வராதவன் வந்துரு, இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கேன், வா உள்ள வா.
என்ன மன்னிச்சுங்க சித்தப்பு.
ஐயோ அதெல்லாம் பரவாயில்லப்பா, வா முதல்ல உள்ள வா.
முதல்ல மன்னிச்சுட்டுன்னு சொல்லுங்க, அப்பதான் உள்ள வருவேன்.
இதெல்லாம் பரவாயில்லப்பா, என்ன பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்க, வா உள்ள வா. எத்தனை வருஷம் கழிச்சு வந்துட்டேன், வா உள்ள வா.
ம்.
உட்காரு உட்காரு.
ம்.
என்னம்மா என்ன வினோத் அழுகுற?
சித்தப்பு, நம்ம தாத்தாவோட சொத்து பிரச்சனையில நீங்க எங்க அப்பாவை திட்டினீங்கன்னு சொல்லி உங்களை கெட்ட கெட்ட வார்த்தையில பேசிட்டே சித்தப்பு, என்ன மன்னிச்சிருங்க.
அட பரவாயில்ல, அதெல்லாம் விடுப்பா.
இல்லைங்க சித்தப்பு, இந்த கெட்ட வார்த்தையில பேசினா கூட பரவாயில்ல, நாலு அடியா அடிச்சிட்டுனே சித்தப்பு.
பரவாயில்லப்பா, அதெல்லாம் ஏன் ஞாபகப்படுத்திட்டு இருக்கேன்? அங்காளி பங்காளி சண்டைகள் அதெல்லாம் இருக்கிறத விட ஏன்?
உங்களுக்கு எவ்வளவு பெரிய மனசு, பெருந்தன்மையா இருக்கீங்க சித்தப்பு. என்ன கருகு வாசம் அடிக்குது?
அது உன் நீ ஏதாவது தோசை யாரோ ஓட்டிருப்பாப்பா. அதான்.
சமையல் ரூம் இந்த பக்கம் இருக்கு, வாசம் இந்த பக்கம் தான் வருது.
ஆமா, என்ன மூஞ்சியெல்லாம் ஒரே வாட்டமா இருக்கு, சோகமா இருக்கு, என்ன விஷயம்?
ஆமா சித்தப்பு, நான் காலேஜ் படித்தேன், டிகிரியும் வாங்கல, பிஸ்னஸ் பண்ணேன், எல்லா பிஸ்னஸுமே லாஸு.
ம் ம்
அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் ஆகல, வீட்டிலேருந்து வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்க.
ம்.
அதனாலே எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போய் சூசைட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேங்க சித்தப்பு.
ஏ என்னடா சொல்ற? நம்ம எல்லாம் வீரம் விளைஞ்ச மண்ணில் பிறந்தவங்க, வீரமான வம்சம்டா. நம்ம உணவு ஊத்துற என்னன்னு தெரியுமா? யாரெல்லாம் உன்னை தோத்து போனவன்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடி எல்லாம் நீ வாழ்ந்து காட்டணும், மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு ஜெயிச்சு காட்டணும்டா. ஏய், கோழையில தாண்டா சாவு, வீரனு என்னைக்குமே சாவு கிடையாது. நம்ம எல்லாம் என்ன சாவறதுக்கா பிறந்தோம், வாழ்றதுக்காக பிறந்தோம்டா. நீ நல்லா வாழ்ந்து காட்டு, நல்லா ஜெயிச்சு காட்டு, நம்ம குல பெருமையை நிலைநாட்டணும்டா.
சித்தப்பா, என்னோட அறிவுக்கு நான் திறந்துட்டீங்க. நான் இனி எப்படி வாழ்ந்து காட்டுற மட்டும் பாருங்க. Thanks சித்தப்பா, பாய்.
ம்.
அம்மா 20 மிஸ்டு காலா, அண்ணா 10 மிஸ்டு காலா? ஐயோ, அண்ணன் கூப்பிடுறாரு, என்னன்னு கேட்போம். ஹலோ அண்ணா.
டேய் வினோத், எங்க இருக்க?
என்னாச்சுங்கண்ணா?
டேய், நம்ம ராமசாமி சித்தப்பா இருக்கார்ல.
ஆமா, ராமசாமி சித்தப்பா.
டேய், அவர் குடும்பத்தோட தீ குளிச்சு சூசைட் பண்ணிக்கிட்டாரா. டேய், அவரை ஜிஹெச்ல வச்சிருக்கோம்டா, போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நீ உடனே ஆஸ்பத்திரிக்கு வந்துடுறா.
அண்ணா, நம்ம அப்பாவோட தம்பி ராமசாமி சித்தப்பாவா?
டேய், அவரே தான்டா, சீக்கிரம் வந்துரு.